இந்த காட்சியை பாருங்க. இது தமிழ்நாட்டில் நடந்ததுங்க. ஒரு புர்கா போட்டு திருட போயிருக்கா. ஆனால் முஸ்லீம் கிடையாது. இப்படி தாங்க இஸ்லாமியர்களுடைய போர்வையில் திருடுறது, கொலை செய்கிறது, கொள்ளை அடிக்கிறது, இவர்களுக்கு இதே வேலையாக போச்சு. இது ஒரு புர்கா வந்து பயன்படுத்திட்டு வந்து இவர்களுக்கு வந்து இதே வேலையாக போச்சு இவர்களுக்கு. ஆமாம், பொம்பளை மட்டும் கிடையாது, ஆம்பளையும் இதான் செய்கிறாங்க. தொப்பி போட்டுக்கிறாங்க, திருடுறாங்க, பிச்சை எடுக்கிறாங்க, எல்லாமே இஸ்லாமியர்களுடைய போர்வையில். இது இங்கே இப்போ ஆரம்பிக்கலை, காந்தியை கொண்டான் பாருங்க, அப்போ ஆரம்பிச்சது இது. திருந்த போகிறாங்க இல்லை எப்போ வந்து மக்களுக்கு தெரிய போகுது தெரிய மாட்டுது. ஆனால் எவ்வளோ நாளைக்கு தானே இஸ்லாமிய போர்வையிலேயே எல்லா தப்பையும் செய்வீங்க? நீங்களே கமெண்ட் பண்ணிட்டு போங்க இதுக்கு என்னன்னு சொல்லிட்டு.